எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பேர் மூன்றாம் பிறையை வானத்தில் பார்த்திருப்போம்? எத்தனை முறை பார்த்திருப்போம்? நம்முடைய சமயத்தில் அதற்கான பலன்கள் என்ன என்று தெரியுமா? தேய்ந்து கொண்டிருந்த சந்திரன் மீண்டும் வளர ஆரம்பித்த அந்த நாள்தான் மூன்றாம் பிறை நாள் எனப்படும். இந்த மூன்றாம் பிறை நாளன்று சந்திரனை வானத்தில் மட்டும்தான் பார்க்க முடியுமா? kanchipuram அருகில் வந்தவாசி செல்லும் சாலையில் உக்கல் கிராமத்தில் மடாவளம் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் நெற்றியிலும் காண முடியும். ஆம், இது உலகில் எங்கேயும் காண முடியாத அதிசயமான காட்சியாகும். அன்னை காமாட்சியின் நெற்றியிலே நெற்றி பட்டமும் மூன்றாம் பிறையும் ஒளி வடிவாக காட்சியளிக்கும். தேய்ந்து கொண்டிருந்த சந்திரன் மூன்றாம் பிறையிலிருந்து வளர்ந்து பௌர்ணமியாக பிரகாசிப்பதைப் போல அன்னை காமாட்சியின் நெற்றியில் பிறைச்சந்திரனை பார்ப்பதால் வாழ்க்கையில் குடும்ப பிரச்சனைகளில் சிக்கிக்கொண்டிருப்பவர்கள், தொழிலில் சரிவை நோக்கி செல்பவர்கள், மனத்தடுமாற்றம், மனபயம் உள்ளவர்கள் இந்த மூன்றாம் பிறையை பார்ப்பதனால் சந்திரன் வளர்வதைப் போல் வாழ்க்கையில் நிம்மதியையும் ஆனந்தத்தையும் வெற்றியையும் அடைய முடியும். அன்னை காமாட்சி தன் நெற்றியில் மூன்றாம் பிறையை ஒளியாக காட்டுவது மட்டுமல்லாமல் எழுத படிக்க தெரியாத சங்கரன் குருஜியின் நாவில் சுயம்பாக வேதத்தை ஒலிக்க வைத்து கொண்டிருக்கிறாள். அன்னை காமாட்சியின் நெற்றியில் சுயம்பாக ஒளிரும் இந்த மூன்றாம் பிறையை கண்டு எல்லோரும் வாழ்க்கையில் மேன்மை அடையலாம். இந்த மாதம் மூன்றாம் பிறையானது ஜூலை மாதம் ஏழாம் தேதி, ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஆரம்பமாகும். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. வருக வருக.